Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாய் சாட்சியாக ஏற்படாதே, உன் உதடுகளினால் வஞ்சகம் பேசாதே. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு காரணமின்றி யாரை பற்றியும் நாம் வஞ்சகமாக பேசி ஒரு நியாயம் இருக்கும் இடத்திலே அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நாம் பொய் சாட்சி சொல்லி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பாதவாறு நாம் கர்த்தருடைய வேதத்தின்படி நடந்து நியாயத்தின்படியும் நீதியின்படியும் செய்வோமே ஆனால் கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உத்தமமாயிருக்கிறவன் பத்திரமாயிருப்பான் என்று. நீ உத்தமத்தோடு நடந்து நீ கர்த்தர் நாமத்திற்கு சாட்சியோடு வாழும்போது அவர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.